வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேங்கி கிடக்கும் கடிதங்கள், கடமைக்கு வராத தபால் ஊழியர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் விரைவில் நிபுணர் குழு அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களுக்காக மேலும் 3 மனு தாக்கல்கள். டயானா கமகேவுக்கு பிடியாணை உத்தரவு, சிஐடியில் முன்னிலையானார் சாமர சம்பத். மக்களை கொன்றுவிட்டு மின்சாரம் எதற்கு? மன்னாரில் 19 நாளாக தொடரும் போராட்டம். தமிழ் அரசியல்வாதிகளுக்கு விரைவில் சாவுமணி. நாடாளுமன்றில் அரசு தரப்பு எம்பி விடுத்த எச்சரிக்கை. நீரில் மூழ்கி இளைஞர்கள் இருவர் மாயம், தேடும் நடவடிக்கைகள் தீவிரம். ஸ்ரீலங்கன் விமான சேவைகளில் ஊழல், பொதுமக்களின் தகவல்களை நாடும் விசேட குழு. நாட்டில் பதிவாகும் மரணங்களில் 80% தொற்றா நோய்களே காரணம், எச்சரிக்கும் மருத்துவ சங்கம். முச்சக்கர வண்டி சாரதிக்கு மரண தண்டனை.
பணிப்புறக்கணிப்பை தொடர்ந்து கடமைகளுக்கு வராமல் இருக்கும் தபால் ஊழியர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது.
அதன்படி அவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 19 கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 17ஆம் திகதி முதல் அஞ்சல் ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை கட்டுநாயக்க விமான நிலைய களஞ்சிய சாலையில் வெளிநாடுகளிலிருந்து அனுப்பப்பட்ட கடிதங்கள் மற்றும் பொதிகள் தேங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் விரைவில் தயாரிக்கப்பட்டு இறுதி செய்யப்படும் என்று அது தொடர்பில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அறிவித்துள்ளது.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவிற்காக அமைச்சரவையின் ஒப்புதலின் கீழ் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அதன் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்சகுலரத்ன தலைமையில் நீதி அமைச்சில் அண்மையில் கூடியது. இதன்போது சட்டமூலத்தில் கொண்டுவரப்பட வேண்டிய திருத்தங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டன. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவு குழு இதுவரை 14 முறை கூடியுள்ளதுடன் அதன் அடுத்த கலந்துரையாடல் நாளை இடம்பெறவுள்ளது. சட்டமூல வரைவு தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்கள், சிவில் சமூக அமைப்புகளின் கருத்துக்கள் மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் சமூகங்களின் கருத்துக்களை பெற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
ஓய்வு பெற்ற முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டமூலத்தின் சரத்துக்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது எனவும் அந்த சரத்தை சவாலுக்கு உட்படுத்தியும் உயர் நீதிமன்றத்தில் மேலும் 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
சப்ரகமுவ பல்கலைக்கழக விரிவுரையாளர் மஹிந்த பத்ரன, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே மற்றும் கடற்படையின் முன்னாள் தளபதி SM Vijay Vikrama ஆகியோர் இந்த மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். சட்டமா அதிபர் இந்த மனுவின் பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ளார். முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தின் 1 முதல் 4 வரையான சரத்துக்கள் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அதிகாரங்களை பிரதிபலிக்கும் கொள்கையை மீறுவதாக மனுதாரர்கள் கூறுகின்றனர். மேலும் குறித்த சட்டமூலத்தில் அடங்கியுள்ள சரத்துக்கள் ஒன்றுடன் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பிரிவுகள் நாட்டின் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட இறையாண்மை மற்றும் மக்களின் இறையாண்மையை மீறுவதாக மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இலங்கை பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுக பெரேரோ மற்றும் 2 நபர்களால் குறித்த சட்டமூலத்தை சவாலுக்கு உட்படுத்தி ஏற்கனவே 3 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஜனாதிபதி சிறப்புரிமைகள் நீக்குதல் சட்டமூலம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட 3 மனுக்களின் பிரதிகள் தனக்கு கிடைத்துள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன நாடாளுமன்றில் அறிவித்துள்ளார்.
குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே விசாரணைக்கு முன்னிலையாக தவறியதை அடுத்து அவரை கைது செய்ய கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது.
இந்த வழக்கு இன்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இதன்போது பிரதிவாதி நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதால் இந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பிரதிவாதியான டயானா கமகேயின் பிணையாளர்களுக்கு அழைப்பாணை அனுப்பவும் உத்தரவிடப்பட்டது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவில் இன்றைய தினம் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் இன்று சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நாளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவி காலத்தில் அமெரிக்காவிற்கும் பின்னர் இங்கிலாந்திற்கும் மேற்கொண்ட பயணம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவே இவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டமானது இன்றைய தினம் 19வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
குறித்த போராட்டத்திற்கு மன்னார் மாவட்ட தனியார் போக்குவரத்து சங்க உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் முச்சக்கர வண்டி சங்கத்தினர் ஆதரவு வழங்கிய நிலையில் குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய தினம் வியாழக்கிழமை இடம்பெற்ற குறித்த போராட்டத்தின் போது வெளிநாட்டு பிரஜையொருவர் கலந்து கொண்டு மக்களின் போராட்டம் குறித்து கேட்டறிந்து கொண்டார். ஜனாதிபதி ஒரு மாத கால அவகாசம் கோரியுள்ள நிலையில் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முன்வைத்துள்ளனர். போராட்டத்தை தொடர்ந்து மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இருந்து மாவட்ட செயலகம் வரை ஊர்வலமும் முன்னெடுக்கப்பட்டது.
வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் அரசியல் தலைமைகள் தொடர்ந்தும் இனவாத கருத்துக்களை முன்வைப்பார்களானால் தென்னிலங்கையில் பேரினவாதிகளுக்கு எவ்வாறு சாவு மணி அடிக்கப்பட்டதோ அவ்வாறே வடக்கு கிழக்கு அரசியல்வாதிகளுக்கும் ஏற்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணர் செல்வராஜ் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைய நாடாளுமன்றில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நாங்கள் தெளிவாக கூறினோம். அன்று எங்களுடைய அதாவது சபையின் தலைவரும் கூறினார், தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் செம்மணி விவகாரம் சம்பந்தமாக நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு அதன் பிரதிபலனாக குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றோம். அந்த வகையிலே தொடர்ந்தும் தொடர்ந்தும் இனவாதத்திற்கு ஆதரவளிக்கின்ற கருத்துக்களை நான் நினைக்கின்றேன். வடகிழக்கில் உள்ள தமிழ் அரசியல் தலைமைகள் தொடர்ந்து முன்வைப்பார்களே ஆனால் தென்னிலங்கையில் எவ்வாறு பேரினவாதிகளுக்கு அரசியலுக்கு சவுமணி அடிக்கப்பட்டதோ அதே விதமான நிலைமையும்.
நாட்டில் இருவேறு பகுதிகளில் நீரில் மூழ்கி இரு இளைஞர்கள் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நாவல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போவதென நீர்த்தேக்கத்தில் நீராடச் சென்ற பிபில வனமெதகம பகுதியைச் சேர்ந்த 27 வயதான இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி நேற்று மாலை காணாமல் போயுள்ளார். நாவல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞர் மேலும் இருவருடன் போவதென நீர்த்தேக்கத்தில் நீராடிக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தம் இடம்பெற்றதாக நாவல போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் அகங்கம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அகங்கம கடற்கரையில் நேற்று நீராட சென்ற இளைஞர் ஒருவரும் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். காணாமல் போனவர் வத்தளையை சேர்ந்த 24 வயதான இளைஞர் என தெரிய வந்துள்ளது. கடற்படை அதிகாரிகளின் உதவியுடன் நாவல போலீசாரும் அகங்கம போலீசாரும் காணாமல் போன இளைஞர்களை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் மற்றும் ஸ்ரீலங்கன் விமான சேவை ஆகியவற்றில் கடந்த காலங்களில் நடந்த ஊழல், மோசடி மற்றும் முறைகேடுகள் குறித்து ஆராய்வதற்காக நிறுவப்பட்ட ஜனாதிபதி விசேட விசாரணை குழு பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடுகள், கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை பெற எதிர்பார்க்கிறது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க 2025 ஜூன் 30ஆம் திகதி சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தின்படி 2025 ஜூலை 1ஆம் திகதி எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் மற்றும் ஸ்ரீலங்கன் விமான சேவை ஆகியவற்றில் கடந்த காலங்களில் நடந்த ஊழல், மோசடி மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரிக்க ஜனாதிபதி விசேட விசாரணை குழு நிறுவப்பட்டது. அதன்படி விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் மற்றும் ஸ்ரீலங்கன் விமான சேவை ஆகியவற்றின் ஊழியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட தரப்பினரிடமிருந்து முறைப்பாடுகள், கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை பெற குழு எதிர்பார்க்கின்றது. இது தொடர்பில் ஆர்வமுள்ள தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் 2025 செப்டம்பர் 5ஆம் தேதிக்கு முன்னர் psicairport@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரி அல்லது 070 3307700 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தமது கோரிக்கைகளை அனுப்பி திகதி மற்றும் நேரத்தை முன்பதிவு செய்யுமாறு ஜனாதிபதி விசேட விசாரணை குழு கேட்டுக்கொள்கின்றது.
யாழ்ப்பாண கல்வி வலயத்தின் மாணவர் பாராளுமன்ற பிரதிநிதிகள் குழு உட்பட யாழ்ப்பாணத்தின் 14 பாடசாலைகளை சேர்ந்த மாணவர்களுக்கு அண்மையில் ஜனாதிபதி செயலகத்தினால் ஏற்பாடு செய்யப்படும் விசின் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது.
ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு மற்றும் பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு ஆகியவை இணைந்து பாடசாலை மாணவர்களுக்காக இந்த திட்டத்தை செயற்படுத்துகின்றன. யாழ்ப்பாண வலய மாணவர் பாராளுமன்ற பிரதிநிதிகள் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு விஜயம் செய்வது இதுவே முதல் தடவையாகும். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு கிளீன் sri lanka வேலை திட்டம் மற்றும் அதன் கருத்தியல் பெறுமதி குறித்தும் தெளிவுபடுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியுடன் இணைந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை குறிக்கும் வகையில் அடையாள ரீதியான பரிசாக பெறுமதியான மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டன.
மன்னார் ராமேஸ்வரம் இடையில் பயணிகள் கப்பல் சேவைகளை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதா என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கேள்வி எழுப்பினார்.
இன்றைய நாடாளுமன்றில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இலங்கை மன்னார் மற்றும் இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் இடையிலான நேரடி பயணிகள் கப்பல் சேவையை ஆரம்பிக்க திட்டம் அரசாங்கத்துக்கு உள்ளதா? மற்றும் இதன் மூலம் பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் ஏதாவது உள்ளதா? இரண்டாவது, இந்த கப்பல் சேவை பொருளாதார, சமூக மற்றும் பாதுகாப்பு தாக்கங்கள் குறித்து எந்த ஒரு சாத்தியக்கூறுகள் அல்லது மதிப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளனவா? இந்த கப்பல் சேவையை நடைமுறைப்படுத்துவதற்கான காலக்கெடு மற்றும் முன்மொழியப்பட்ட கட்டமைப்பு, துறைமுக வளங்கள் மேம்பாடு மற்றும் சுங்க செயல்முறைகள் இவ்வாறு திட்டங்கள் உள்ளன என்பதை அமைச்சு விளக்கமளிப்பாரா? பயணிகள் பாதுகாப்பு, குடியுரிமை மற்றும் இந்திய அதிகாரிகளுடனான இரு நாடுகளுக்கும் இணைந்து செயல்படுவதில் ஏற்படக்கூடிய சவால்களை அரசு எவ்வாறு கையாள திட்டமிட்டிருக்கிறது?
குருநாகல் ஹெட்டிபொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அமனு கொலை பிரதேசத்தில் கழுத்து வெட்டப்பட்டு தாயொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஹெட்டிபொல போலீசார் தெரிவித்தனர்.
இந்த கொலை சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஹெட்டிபோல அமனுகொலை பிரதேசத்தை சேர்ந்த 68 வயதுடைய தாயொருவரை கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட பெண் குறித்த வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ள நிலையில் மகன் தொலைபேசி அழைப்பு ஊடாக தினமும் நலம் விசாரித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 19ஆம் திகதி முதல் தனது தாயிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வராததால் சந்தேகமடைந்த மகன் நேற்றைய தினம் அதிகாலை வீட்டிற்கு சென்று பார்த்தபோது தாயின் சடலத்தை கண்டுள்ளார். பின்னர் மகன் இது தொடர்பில் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கொலைக்கான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. சடலம் குளியாப்பட்டி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நாட்டில் பதிவாகும் மரணங்களில் 80% தொற்றா நோய்களாலேயே இடம்பெறுவதாக இலங்கை மருத்துவ சங்கம் தெரிவித்துள்ளது.
அத்தோடு நாட்டில் மூத்த பிரஜைகள் வருடத்துக்கு 25 தொடக்கம் 30 கிலோ சீனி அடங்கிய உணவுகளை உட்கொள்வதாகவும் மருத்துவ சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் கொண்டவர்களின் முதல் ஆரம்பத்தை அவதானிக்கும் போது அவர்கள் எடை குறைந்தவர்களாக உள்ளனர். பெரும்பாலானவர்கள் வசதி குறைந்தவர்களாக உள்ளனர். இலங்கை மத்திய பொருளாதாரம் கொண்ட நாடாகும். இந்த நாட்டில்தான் இவ்வாறான நிலைமை காணப்படுகின்றது. அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வில் குறிப்பாக மேல் மாகாணத்தில் ஐவரில் ஒருவருக்கு நீரிழிவு நோய் காணப்படுகின்றது. நாட்டில் பதிவாகும் மரணங்களில் 80% தொற்றா நோய்கள் மற்றும் அதனையொட்டிய நோய்களே பிரதான காரணியாக உள்ளன. இதய நோய், உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு, பக்கவாதம் உள்ளிட்ட தொற்றா நோய்களுக்கு பிரதான மூலக்காரணி சீனியாகும். குறிப்பாக மதுபாவனை பழக்கமுடையவர்களே இதில் பெரும்பாலானவர்களாக உள்ளனர். அதிகளவு சீனி எடுத்துக்கொள்வது இதயத்தில் கொழுப்புப்படுவதற்கு காரணமாக அமைகின்றது என மருத்துவ சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது.
வாக்குவாதம் காரணமாக கூரிய ஆயுதத்தால் ஒருவரை குத்தி கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 43 வயது முச்சக்கர வண்டி சாரதிக்கு இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது.
கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மகேஷ் வீரமன் இந்த தீர்ப்பை வழங்கினார். 2010 மார்ச் 2 அன்று களனியில் ஒருவரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டது. நீண்ட விசாரணைக்கு பின்னர் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதன் பின்னணியில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.